வணக்கம். புதிய தலைமுறையோட யூடியூப் பக்கத்தில் வந்து அண்மையில் ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. அதுக்கு கடும் நெருக்கடியும் அழுத்தத்தையும் கொடுத்து திமுக வந்து அதை நீக்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய தலைமுறையோட டிஜிட்டல் பிரிவை வந்து மன்னிப்பும் கேட்க வச்சிருக்கு. இது என்ன அப்படின்னா, அப்படி என்ன அபத்தமாக மன்னிப்பு கேட்குற அளவுக்கு என்ன குற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படிலாம் ஒரு குற்றம் பண்ணலை. இந்த கோபி சுதாகர் வந்து நடித்து போடுவாங்கல்ல, இந்த ஸ்பூப் வீடியோன்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற ஒரு காணொலியை தான் போடுறாங்க. அதோட மைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரேஷனில் இந்த பொங்கல் பரிசு, அதாவது ஆயிரம் ரூபா வாங்குறது, இதுதான் அங்கே மைய பொருள். அப்படி வாங்குறப்ப என்ன நடக்குதுங்கிறத அவங்க காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதில் நடக்கக்கூடிய மலினமான அரசியலை வந்து தோலுரித்து காட்டியிருந்தாங்க. ஏன்னா நம்ம பார்க்கலாம், பொங்கலில் வந்து ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ யாராவது ஒரு பாட்டி எங்கேயாவது வாங்குவாங்க. வாங்கின உடனே அவங்கள படம் பிடிப்பாங்க. அந்த பாட்டி சிரித்த மாதிரி கையில் பணம் வச்சுக்கிட்டு இருக்கும். உடனடியாக அதை எடுத்து போட்டு இந்த பாட்டியோட முகத்தில் மலர்ச்சியை பாருங்க, மகிழ்ச்சியை பாருங்க, ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு அண்ணா சொன்னார். அப்படி ஏழைகளை சிரிக்க வச்சு இன்பம் காணக்கூடிய, இன்பத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. அதனால தான் திராவிட மாடல் அரசை வந்து எல்லாரையும் ஆதரிக்க சொல்கிறோம் அப்படின்னு இஷ்டத்துக்கு அள்ளி அளந்து விடுவாங்க. அப்படி செய்யக்கூடிய ஒரு மலினமான அரசியலை தோலுரிக்கும் விதமாக அந்த காணொலி போடப்படுச்சு. அதில் அபத்தமாகவோ இல்லை வந்து ரொம்ப விஷமத்தனமாகவோ எதுவுமே கிடையாது. வளமையான நக்கல், நையாண்டி, எள்ளல், அதுதான். இப்போ மீம்ஸ் போடுறாங்க. மீம்ஸ் எல்லாம் வந்து கார்ட்டூனோட பரிணாம வளர்ச்சி. அதே போல் மேடை நாடகத்தோட பரிணாம வளர்ச்சி தான் இது போன்ற காணொலிகள், ஸ்பூப் வீடியோன்னு ஆங்கிலத்தை சொல்கிறாங்க. ஆனால் இதை போட்டதுக்காக நெருக்கடி கொடுத்து நீக்க வச்சுருக்காங்கன்னா இவங்களை என்னன்னு சொல்கிறது? தொடர்ச்சியாக வந்து இப்படியெல்லாம் பண்ணலாமா, இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு பெரிய நெருக்கடியை கொடுத்து நீக்க வச்சுட்டாங்க. அந்த காணொலியை நீக்க வச்சுட்டாங்க. புதிய தலைமுறையோட யூடியூப் பக்கத்தில் போடப்பட்ட காணொலி நீக்கினது மட்டும் இல்லாமல் அந்த டிஜிட்டல் பிரிவுக்கு பொறுப்பாளர் இருக்கக்கூடியவர் வந்து பரிசல் கிருஷ்ணா, அவர் வந்து வெளிப்படையாக தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் தனது கருத்தை வெளிப்படுத்தார். எங்களுக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை, அந்த காணொலியை எல்லா தளங்களையும் நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னு போடுறார். அதுக்கு எஸ்கேபி கருணா வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் இங்கே விளக்கத்தை கொடுத்து என்ன பண்ணுறது, புதிய தலைமுறையோட அந்த பக்கத்தான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்ல, உடனடியாக வந்து புதிய தலைமுறையோட அதிகாரப்பூர்வமான பக்கத்துலேருந்து, ட்விட்டர் பக்கத்துலேருந்து மன்னிக்கவும் மன்னிக்கவும் சொல்கிறாங்க அப்படின்னா அதை குற்றம் பண்ணுறது போல ஒரு பொருள் வருது. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் அந்த அளவுக்கு அப்படின்னா ஒன்றும் வரல, குற்றமோ அபத்தமான ஒரு நச விஷமத்தனமான ஒரு நச்சுக்கடத்தையோ அவங்க எதையும் வெளிப்படுத்தலை. ஆனால் இதுக்கு மன்னிப்புங்கிற அளவுக்கு இறங்கி போய் காணொலியை நீக்கி திமுகவோட நெருக்கடிக்கு புதிய தலைமுறை தொலைக்காட்சி அந்த இடத்துல தொலைக்காட்சியோட டிஜிட்டல் பிரிவு பறிஞ்சிருச்சு. இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு தெரில. மிக அண்மையில் வானதி சீனிவாசனை வந்து கிண்டல் பண்ணி நையாண்டி பண்ணி காணொலி போட்டிருந்தாங்க. வானதி சீனிவாசன் கூட இப்படிலாம் இது பண்ணலை. ஆனால் இவங்க அவ்வளோ நெருக்கடி கொடுத்து இதை நீக்க வைக்கிறாங்கன்னா இவங்க என்னன்னு சொல்கிறது? இதே புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு ஒரு மாதத்துக்குள்ளேயே நம்ம கூட ஒரு காணொலி போட்டிருந்தோம். வெள்ள பாதிப்புகளை வெள்ள பாதிப்புகளை வந்து நேரலை பண்ணுறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க காட்சிப்படுத்துறாங்கிறதுனால அரசு கேபிளில் பின்னுக்கு தள்ளுது புதிய தலைமுறையை. நான் கூட வதந்தியாக இருக்கும் அப்படின்னு கூட நினச்சேன். அதுக்கு முறை விசாரிக்கிறப்ப அந்த இது அது உண்மை அப்படின்னு இது எப்படி புரிஞ்சுக்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா வந்து வெள்ள பாதிப்புகளை வந்து ஒரு தொலைக்காட்சி படம் பிடிச்சு காட்டுது, காட்சிப்படுத்துதுன்னா அதான் அவங்களோட கடமை, அதான் அவங்களோட பணி. ஏன்னா மக்களுக்காக தான் ஊடகம், அதுதான் ஜனநாயகத்தோட நான்காம் தூண் ஊடகங்கள் வர்ணிக்கப்படுது. அப்படி பாதிக்கப்பட்ட மக்களை காமிச்சாலோ இங்கே பாதிப்புகள் இருக்கு இருக்குன்னமோ அப்படின்னு சுட்டி காட்டினாலோ அது அவங்களோட கடமை, அதை செய்கிறாங்க, அதுக்கு பாராட்டத்தான் செய்யணும். ஆனால் அதுக்காக அரசு கேபிளில் பின்னுக்கு தள்ளுவீங்கன்னா இதுதான் திராவிட மாடல் அரசா? இதுதான் நீங்கள் கருத்துரிமையை பாதுகாக்கிற லட்சணமா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! அப்ப வெளிப்படையா வெளிப்படையா இப்படிப்பட்ட அச்சுறுத்தலும் மிரட்டலும் கொடுக்கப்படுதுன்னா பின்பலத்தை என்ன நெருக்கடி தருவாங்க? நாம் பார்த்துருக்கோம். பா ஷபீர் ஷபீர் அகமதுன்னு பத்திரிகையாளர், இவங்க ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. வெள்ளம்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் வடிஞ்சிருச்சுங்க, பாதிப்பெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, திமுக அரசு சரி பண்ணிச்சுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கருத்துருவாக்கம் செய்கிறப்ப இல்லை இல்லை இன்னும் பாதிப்பு இருக்கு, இன்னும் இயல்புநிலை திரும்பலை, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பத்திரிகையாளர் சபீர் அகமது எடுத்துரைத்ததற்காக சபீர் அகமதுக்கு வெளிப்படையாக வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுச்சு. வெளிப்படையா. அப்படி கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட பிறகும் கூட விடுத்தவர் யாருன்னா ஆர் எஸ் பாரதியோட மகன், அரசு மருத்துவர், ஓமந்திரா மருத்துவமனைலாம் வேலை பார்க்குறாரு. அவருக்கு வந்து துறை சார்ந்த நடவடிக்கையோ இல்லை கட்சி சார்ந்த நடவடிக்கையோ இல்லை சட்ட ரீதியான நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கப்படலை. குறைந்தபட்சம் அந்த பேச்சு கண்டனத்துக்குரியதுன்னு கூட யாரும் பதிவு இல்லை. தருமபுரி செந்தில்குமார் வந்து பார்லிமெண்ட்ல பேசுறப்ப கோமுத்ரா மாநிலங்கள் அப்படின்னு பேசிடுறாரு. பேசின உடனே ஐயா ஸ்டாலின் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. கண்டிச்சதோடு மட்டும் இல்லாம ஆர் எஸ் பாரதி அறிக்கை தர்றாரு. அறிக்கையை கொடுக்குறப்ப அந்த அறிக்கையில ஸ்டாலின் தருமபுரி செந்தில்குமாரை கண்டிச்சாரு அப்படின்னு குறிப்பிடப்படுது. அப்படி வந்து தருமபுரி செந்தில்குமார் சொன்ன அந்த கருத்துக்காக ஸ்டாலின் கண்டிச்சிருக்காரு, ஆர் எஸ் பாரதி அறிக்கை விடுறாரு. ஆனா ஆர் எஸ் பாரதி மகன் வந்து வெளிப்படையாக பத்திரிகையாளருக்கு அச்சுறுத்தலும் மிரட்டலும் விடுத்த போது திமுக தலைமையிலிருந்து ஏதாவது கண்டனம், ஒரு அதாவது ஒரு சின்ன செய்தி வந்துச்சா? ஏன்னா திமுக தலைமை வெளிப்படையாக விரும்புகிறது. இவங்க வெளில வேஷம் போடுவாங்க, நாங்க வந்து ஜனநாயகம், சமூக நீதி, நாங்க வந்து எல்லாரையும் அரவணைச்சு போவோம், உள்ளடக்கிய அரசியல், எல்லாருக்குமான அரசியல்னு பேசுவாங்க. ஆனா எல்லாமே பண்றது எல்லாமே அயோக்கியத்தனம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா தர்மபுரியில் ஒரு பொதுக்கூட்டம், பொதுக்கூட்டத்தில் தம்பி ஹிம்லர் பேசினார். அந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு திமுக சேர்ந்த ஒரு காலிப்பைய மேடை ஏறி மேடையை தகராறு பண்ணி அந்த மேடை போடியத்தை தள்ளிவிட்டு அந்த காட்சி வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல வட இந்தியா கூட போய் சேர்ந்துச்சு. வட இந்திய ஊடகங்கள் கூட எடுத்து பேசிச்சு, நாம் தமிழர் பொதுக்கூட்டத்தில் தகராறு பண்றாங்க அப்படின்னு பேசிச்சு.
அப்படி அந்த மேடை ஏறி தகராறு பண்ண மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? அவன் மீது வழக்கு போடப்பட்டுச்சா? அவன் கைது செய்யப்பட்டானா? இல்லவே இல்லை. ஏன்னா திமுக தலைமை அதை விரும்புகிறது. அப்ப வெளிப்புற வெளிப்புற தோற்றத்துக்கு இவங்க வந்து நாங்க வந்து எல்லாரையும் அரவணைச்சு போறோம், மாற்று கருத்தை மதிக்கிறோம், மாற்றாந்தோட்டத்தை மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு அண்ணா சொன்னாரு அப்படின்னு வெளிப்புற தோற்றத்துக்கு வெளிப்பூச்சுக்கு வந்து உருட்டலாம். ஆனா உண்மை என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். உண்மை என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். வெளிப்படையாவே கொலை மிரட்டல் விடுறான் அப்படின்னா ஷபீர் அகமதுக்கு எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட வாழ விடக்கூடாது அப்படின்னு கொலை மிரட்டல் விடுறான்னா பின்புலத்துல பின்புலத்துல என்ன நெருக்கடி வரும், என்ன அழுத்தம் கொடுப்பாங்க. ஈரோடு கிழக்குல வந்து பணம் கொடுக்கப்பட்டுச்சு, பணத்தை பட்டுவாடா பண்ணது செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜியோட ஆட்கள். ஆனால் ஈவி கே இளங்கோவனுக்காக பணம் பட்டுவாடா செய்யப்பட்ட போது அன்னைக்கு அதை படம் பிடிச்சு காட்டினது வந்து நியூஸ் தமிழ்ங்கிற ஒரு தொலைக்காட்சி. நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி படம் பிடிச்சு காட்டுச்சுங்கிறதுனால அந்த தொலைக்காட்சியை அரசு கப்பலை விட்டு நீக்கினாங்க. உடனடியாக அரசு கப்பலை விட்டு நீக்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்றது? அரசு கப்பலை விட்டு நீக்கிற அளவுக்கு என்ன பண்ணுச்சு? அப்போ அங்கே நடக்கக்கூடிய அநீதியை படம் பிடிச்சு காட்டிச்சு. அதுதான் பிரச்சனை. அதே போல வந்து திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லிங்கிற ஒரு கிராமத்தில் நானும் அக்கா காளியம்மாளும் பேசுகிறோம். அந்த பொதுக்கூட்டத்தில் அக்கா காளியம்மையா காளியம்மாளை நோக்கி வசவு சொற்களை, ஆபாசமான வக்கிரமான கீழ்த்தரமான சொற்களை வந்து திமுக ஆட்சியர் தான் பேசுகிறான். பேசுகிறவன் ஏ கே எஸ் விஜயனோட ஆள். பேசினானா அந்த காணொலி காட்சி இருக்குதா? அந்த மேடையில் வந்து தகராறு பண்ண முற்பட்ட காட்சிகள் இருக்குதா? அவங்க மேலே திமுக தலைமை எடுத்த நடவடிக்கை என்ன? என்ன எடுத்துச்சு? குறைந்தபட்சம் கண்டனம் தெரிவிச்சாங்களா? மாற்று கட்சி பொதுக்கூட்டத்தில் வந்து வாரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு ஊடகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஊடகங்கள் வந்து திமுகவோட ஊதுகுழலாக மாறிடுச்சு. பத்திரிகையாளர்கள்லாம் பெரும்பான்மை பத்திரிகையாளர்கள் சொற்பமான எண்ணிக்கையில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் விதிவிலக்காக இருக்காங்க. சபீர் அகமது, ஐயா மணி போன்றவங்க. பாக்கி எல்லா பத்திரிகையாளரும் பெரும்பான்மை எல்லாமே திமுகவுக்கு வெளிப்படையாக ஜால்ரா போடக்கூடிய, இல்லை திமுகவோட தவறுகளை, குற்றங்களை, குறைகளை பேசாம கடந்து போகக்கூடிய ஒரு மனநிலை மனநிலை தான் இருக்குது. இங்கே மேல்மா சிப்காட் விரிவாக்கப்படி நடக்குது. சிப்காட் விரிவாக்கப்படி நடக்கிறப்ப மக்கள் போராடுறாங்க. போராடுற மக்கள் மீது உடனடியாக வந்து அரசு வழக்குகளை பாய்ச்சுது, கைது நடவடிக்கையை பாய்ச்சுது. அடுத்ததா கட்டதா கட்டமாக தமிழ்நாட்டோட வெவ்வேறு சிறைகளில் அவங்கள அடைச்சி அவங்க மேலே குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுது. அதிமுக ஆட்சி காலத்தில் கதிராமங்கலத்தில் நெடுவாசல்ல அடக்குமுறை பாய்ச்சப்பட்ட போது கதிராமங்கலம் குறித்து நெடுவாசல் குறித்து அன்றைக்கு பேசிய இதே தமிழக ஊடகங்கள் மேல்மாவள விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்ட போது ஏன் பேசல?
ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக வளர்மதி துண்டறிக்கை தர்றாங்க, கொடுக்குறாங்க. அந்த துண்டறிக்கை கொடுத்ததற்காக வளர்மதி மீது, இடதுசாரி அமைப்பை சேர்ந்த வளர்மதி மீது வந்து குண்டர் சட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தை போடுறாங்க. அதை பேசுபொருளாக்குனாங்க. ஆனால் திமுகவோட ஆட்சி காலத்தில் இத்தனை விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்ட அந்த விவகாரம் குறித்து ஏன் கண்டிக்கல? கண்டிச்சு வந்து நீங்க விவாதம் நடத்தல, ஏன் விவாதம் நடத்தல? அப்ப யாரை காப்பாத்துறீங்க? நமக்கு கேள்விப்படுறோம்ல, நம்ம கேள்வி வர்றப்படுறோம்ல, ஏன் நாம் தமிழர் கட்சியை வந்து ஊடக விவாதங்களில் புறக்கணிக்கிறாங்க? நாம் தமிழர் கட்சியை வந்து கூப்பிட்றதில்ல? வெளிப்படையாக பேசுவோமே. புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலே வந்து போனதே சொன்னேன், நேர்பட பேசுன்னு நடத்துகிறாங்க விவாத நிகழ்ச்சி. அந்த நேர்பட பேசுல நாம் தமிழர் கட்சியை கூப்பிட மாட்டாங்க. அதே போல் நியூஸ் எயிட்டீன்லையும் கூப்பிட மாட்டாங்க. எப்போதாவது எப்போதாவது ஞாபகம் வர்றப்ப ஊறுகா போல கொஞ்சம் தொட்டுக்குவாங்க, மற்றபடி கூப்பிட மாட்டாங்க. அப்போ இதில் என்னன்னா, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது. அதான் ஊடக லாபி. அதாவது பாஜகவை சேர்ந்த ஆளை வலதுசாரி ஒருத்தரை உட்கார வச்சு திமுகவோட சண்டை போட வர்றது. ஏன்னா வலதுசாரியும் பாஜகவும் திமுக சண்டை போட்டா திமுக ஜெயிச்சிடலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி உட்கார்ந்தா நாம் தமிழர் கட்சி திமுக வெளுத்து வாங்கும், பாஜக வெளுத்து வாங்கும். அப்போ அங்கே ஸ்கோர் பண்ணுற ஆளா நாம் தமிழர் கட்சிக்காரர் இருப்பார். அப்போ இருக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது, மாறா திமுக இருக்கணும். அதுக்கு நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து விட்டுரு, புறக்கணிச்சு விட்டுரு. இதுக்கு ஒரு சொல்லப்பட்டது. அதனால திமுகவுக்கு நெருக்கடி தர்ற, திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய எது ஒன்றையும் இந்த ஊடகங்கள் செய்யாது என்பதுதான் யதார்த்தம். நம்ம ஊடகங்கள்னு ஒரு பக்கம் சொன்னா கூட, இன்னொரு பக்கம் ஜனநாயகத்தோட நான்காம் தூண் அப்படிலாம் சொன்னா கூட, இன்னொரு பக்கம் அது ஒரு நிறுவனம். அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள்லாம் ஒரு நிறுவனத்தோட ஊழியர்கள். அவங்க ஊழியராக இருந்து வேலை பார்க்குறாங்களே ஒழிய பல நேரத்தில் ஊடக அறத்தை தவறிடுறாங்க. ஊடக அறத்தை கடைபிடிக்கிறது இல்லை, ஊடக ஜனநாயகத்தையும் கடைபிடிக்கிறது இல்லை. இருந்த போதிலும் அந்த ஊடகங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நெருக்கடிகளை நாம் கண்டிக்கணும். இங்கே நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சியில் வந்து அன்னைக்கு மாரிதாஸ் வந்து அவ்வளவு பேசினான், அவ்வளவு பேசினார் அவர் மாரிதாஸ். அப்படி பேசுகிறப்ப வந்து நாம் வந்து I stand with Senthilvel, I stand with Gunasekaran, I stand with Jeevasagapthan. இன்னைக்கு அவங்கெல்லாம் எந்த பக்கம் இருக்காங்க? அவங்க சார்பு நிலையை எடுக்காம சார்பு நிலையை எடுக்காம மக்களின் அவலங்களை, சமூக சிக்கல்களை பேசுகிறாங்களானா இல்லை. முழுக்க முழுக்க திமுகவுக்கு எந்த சங்கடமும் வந்துடக்கூடாதுங்கிற தெளிவாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையை பேசணும் அப்படின்னா அது அதிமுக ஆட்சி காலத்தான் நடந்து பேச நடந்தால் பேசுவாங்க. மற்றபடி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பேச மாட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் உள்ளதை பேசுவாங்க, சத்தீஸ்கரில் பேசுவாங்க, ஜார்க்கண்டில் பேசுவாங்க, மணிப்பூரில் பேசுவாங்க. அதெல்லாம் பேசுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அவலம் நடக்கிறப்ப ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதுக்கெல்லாம் எந்த பதிலும் கிடையாது. இங்கே ஊடகங்கள் கருத்துருவாக்கம் செய்யுது. ஆளுநர் வந்து ஆளுநர் வந்து ஏதாவது பேசுறாருன்னா உடனடியாக அதுக்கு திமுக எதிர்வினை ஆற்றும், அது பேசுபொருளாகும். ஆளுநர் வந்து மசோதாவை கிடப்பில் போடுறாரு, இல்லை ஒப்புதல் கொடுக்குறாரு, இல்லை வந்து நிராகரிக்கிறாருன்னா அதுக்கு மதிப்பு உண்டு. ஆனால் ஆளுநர் எங்கோ போய் பேசுறதுக்கெல்லாம் சட்டப்பூர்வமான மதிப்பு இல்லை.
ஆனா அந்த பேச்சுக்கு திமுக எதிர்வினை ஆற்றும். எதிர்வினை ஆற்றி கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு ஏதாவது கட்டுரைப்படுவாங்க. அப்ப திமுகவுக்கும் ஆளுநருக்கும் சண்டையா அப்படின்னு தொலைக்காட்சி விவாதத்தை வச்சு திமுக ஸ்கோர் பண்றது போல ஒரு தோட்டத்தை ஏற்படுத்துவாங்க. நீங்க வெள்ள சமயத்துல இங்க பார்க்கலாம், வெள்ள சமயத்துல கோவாவில் வந்து ஒரு பெண்மணி இறங்குறாங்க. அங்க பாதுகாப்பு ப பணி வீரர், அந்த வீரர் வந்து ஹிந்தி ஹிந்தி தெரியாதா உனக்கு, ஹிந்தி கற்றுக்க மாட்டியா, ஹிந்தி தான் தேசிய மொழி அப்படின்னு பேசிடுறாரு. ஒரு பாதுகாப்பு படை வீரர் அவர் பேசுனதுக்கு வந்து உடனடியாக ஐயா ஸ்டாலின்ட்டே அறிக்கை வருது. ஒரு பாதுகாப்பு படை வீரர் கண்டனம் தெரிவித்து ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து அறிக்கை விடுறாரு, இந்தி தேசிய மொழி என்று எப்படி சொல்லலாம், இந்தி ஆதிக்கத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், இந்தி திணிப்பை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. ஆனால் கொஞ்ச நாள்ல கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வந்து ஐயா ஸ்டாலினையும் ஐயா டிஆர் பாலுவையும் உட்கார வச்சுக்கிட்டு பாடம் எடுக்கிறாரு. இந்தி தான் தேசிய மொழி, இந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு பேசுறாரு. ஐயா ஸ்டாலின் வாய் திறக்கலையே, வாய் திறக்கல. ஏன்னா எல்லாமே நுட்பமான அரசியல். நிர்மலா சீதாராமனுக்கும் உதயநிதிக்கும் லாவணி சண்டை. உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு இவர் கேட்க, அப்பெல்லாம் பேசலாம்னு அவங்க ஆணவத்தோடு பேச, அது ஒரு வாத பிரதிவாதமாகி, உங்க அப்பன்கிறது பிரச்சனைனா நான் உங்க அப்பன்னு சொல்லலை, மாண்புமிகு உங்க அப்பான்னு சொல்றேன், மேன்மைமிகு உங்க அப்பான்னு சொல்றேன் அப்படின்னு உதயநிதி சொல்ல, பாத்தீங்களா தக்கலை மன்னங்க உதயநிதி அப்படின்னு உடன்பிறப்புகள் அப்படியே சில்லறையை சதற விட்டு சிலாகிச்சாங்க. அன்னைக்கு வந்து தூத்துக்குடி நிர்மலா சீதாராமன் வர்றப்ப எப்படி சீதாராமன் வரலாம், நிர்மலா சீதாராமன் எப்படி வரலாம் தூத்துக்குடிக்கு அப்படின்னு உடன்பிறப்புகள் கண்டிச்சாங்க. ஆனா ஐயா டிஆர் பாலு அமித்ஷாவை பார்த்துட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு சொல்றாரு, தமிழ்நாட்டை பாஜக புறக்கணிக்கல, அவங்க தமிழ்நாட்டு மீது கரிசனத்தோடு இருக்காங்க, கவலையோடு இருக்காங்க. ஒரு நிதியமைச்சர் போய் மக்களை பார்வையிடுறது இதுதான் முதல் முறை, ஒரு பேரிடரை பார்வையிடுறது இதுதான் முதல் முறை அப்படின்னு அண்ணாமலை எப்படி பேசுவாரோ அதே போல பேசுவார் டிஆர் பாலு. அப்ப என்னன்னா திமுகவுக்கு ஆதரவான ஒரு அலையை உருவாக்குவதற்கு உருவாக்குவதற்கு வேலை நடக்குது. முன்பே சொன்னது போல குஜராத்தில், முன்பே கர்நாடகாவில் சொன்னது போல குஜராத்தில் கால் நூற்றாண்டுக்கு மேல பாஜக ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்குது. அங்க கூட இந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்பு இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் பாஜக ஆளல கடும் அதிருப்தி எதிர்ப்பு இருக்கு. அந்த அதிருப்தியும் எதிர்ப்பையும் வாக்குகளாக ஒருமுகப்படுத்துவதற்கு பாஜக எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்தி அறுவடை செய்வதற்கு வந்து எல்லா சூழலையும் திமுக பயன்படுத்திக் கொள்கிறது. அதுக்கு ஊடகங்கள் துணை போய் கொண்டிருக்கிறது. மற்றபடி பாசிசம்ங்கிறாங்க. பாசிசம் வடநாட்டில் மட்டும் மோடி அரசால மட்டும் கட்டுப்படுத்தப்பட விடப்படலை, இங்கே திமுக அரசாலும் கட்டுப்படுத்த விடப்படுது. திமுகவை வந்து ஒருத்தன் விமர்சித்து பேசினான்னா அவனுக்கு சங்கின்னு முத்திரை குத்தப்படுது, இல்லை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுறான், இல்லை மிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுறான், இது எல்லாமே நடக்குது. அப்போ திமுக விமர்சிக்கக்கூடாது, திமுகவோட குற்றம் குறைகளை சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு நெருக்கடி தர்றாங்க. அதோட வெளிப்பாடு தான் வெளிப்படையாக முன்னணி ஊடகமான புதிய தலைமுறைக்கு நெருக்கடி கொடுத்து மன்னிப்பு கேட்க வச்சது. இதெல்லாம் அதற்கான சாட்சி.
திமுக சேர்ந்த உடன்பிறப்புகள் இணையத்தில் இயங்குறாங்க பாருங்க. அதாவது ஊப்பிக்கள், இணைய ஊப்பிகள் சொல்கிறத விட திமுகவோட ஹைனாக்கள்னு சொல்லலாம். யாரையும் விடல, எல்லாரையும் கடிச்சு குதறாங்க, ஒரு ஆள் விடாம. அண்ணாவின் தமிழ் கனவு அப்படின்னு புத்தகம் எழுந்தவர் சமசு, பத்திரிகையாளர் சமசு. அவர் தான் தெற்கிலிருந்து சூரியன்னு கருணாநிதியை பற்றி புத்தகம் எழுதினார். அந்த சமசோட அண்ணாவின் தமிழ் கனவு புத்தகத்தை தான் ஐயா கருணா ஐயா ஸ்டாலினும் ஐயா உதயநிதி ஸ்டாலினும் வந்து எல்லாருக்கும் பரிசளிக்கிறாங்க. திமுகவோட இணைய கூட்டங்களே வந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த புத்தகத்தை தான் பரிசளிக்கிறாங்க, அண்ணாவின் தமிழ் கனவு. அண்ணாவின் தமிழ் கனவை படித்தா திமுக இருக்க முடியாதுங்கிற வேற கதை, ஏன்னா அவ்வளோ செய்திகள் இருக்குது, ஆனாலும் பரிசளிக்கிறாங்க. அந்த புத்தகத்தை எடுத்த சமசையை அதை எழுந்த சமஸ்கையை போட்டு படாத பாடுபடுத்துறாங்க திமுகவோட இணைய ஊப்பிகள். அதனால் திமுகவுக்கு வந்து தேர் இழுத்து தெருவில் விட்டு திமுக வந்து நட்டாத்துல விட போகிறதில்ல. இந்த இணைய ஊப்பிகளுக்கு ஒரு முதன்மையான ஒரு பங்கு உண்டு. நாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பல நேரத்தில் அவங்க செஞ்சு திமுக வந்து நடுத்தருக்கு இழுத்து வர்றாங்க. அந்த வகையில் நம்ம அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். மற்றபடி நீங்கள் எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க, எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க. இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடினதுக்கு தான் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் பத்தாண்டு கால ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் இப்படி ஆட்டம் ஆடினதுக்கு தான் பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் பத்தாண்டு காலம் திமுக கூப்பில் வச்சுக்கிறதையும் சேர்த்து மனசில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது.